ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய குட்டி கதையில் நம்ம கேட்க போகிறது காஞ்சி மகானின் கருணை உள்ளம் என்ற புத்தகத்தில் கட்டுரையாளர் ரா வெங்கடசாமி எழுதியது. ரயிலை கோட்டை விட்டு ஒரு இன்டர்வியூ போன பெரியவா பக்தர். கம்பெனியின் உரிமையாளரே காரில் அழைத்து போய் வேலையையும் கொடுத்த அதிசயம். இது காஞ்சி மகானின் அருட்பார்வையல்லாமல் வேறென்ன? வாங்க கதைக்குள்ள போகலாம். ஊத்தங்கரையை சேர்ந்தவர் லக்ஷ்மணன். வைதீக முறைப்படி தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டவர். அவருக்கு வேலை தேட வேண்டிய கட்டாயம். அவருக்கு திருப்பத்தூரில் வேலைக்கு ஒரு இன்டர்வியூக்கு அழைப்பு வந்தது. ஜோலார்பேட்டையில் ட்ரெயினை பிடித்து போக வேண்டும். ஸ்டேஷனுக்கு வந்தவர் டிக்கெட்டும் வாங்கிவிட்டார். ரயிலில் போனால் குறித்த நேரத்தில் போய் சேர முடியும். ஸ்டேஷனுக்குள் நுழையும் முன் அவர் கண் எதிரே ஒரு வயதான மனிதர் மயங்கி சுருண்டு விழுந்தார். லக்ஷ்மணன் அருகில் போய் அவரை தாங்கி பிடித்து வேண்டிய முதலுதவிகளை செய்து அவரை ஒரு வழியாக உட்கார வைத்தார். அதற்குள் ரயில் போய்விட்டது. அடுத்த ரயிலில் போவதற்குள் இன்டர்வியூ நேரம் முடிந்துவிடும். அதனால் இனி அங்கே போய் பலனில்லை என்கின்ற காரணத்தினால் ஊர் திரும்ப முடிவு செய்து ஸ்டேஷனுக்கு வெளியே வந்து நின்றார். எப்போதுமே காஞ்சி மகான் மீது அளவற்ற பக்தியுடைய லக்ஷ்மணன் இதுவும் மகானின் திருவுள்ளம்தான் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டார். இது இல்லைன்னா என்ன, இன்னொரு வேலையை அவர் தராமலா போயிடுவாரு அப்படின்ற நம்பிக்கை அவர் மனசுல இருந்துச்சு. ரஸ்தாவில் எந்த விதமான வாகனமும் வரல. ஒரு கார் அப்போது அங்கு வர தைரியமாக அவர் கையை காட்டி நிறுத்தினார். கார் டிரைவரும் வண்டியை நிறுத்தினார். லக்ஷ்மணன் நடந்ததை சொல்லித்தான் ஊர் போய் சேர வேண்டும். லிஃப்ட் தர முடியுமா என்று அவரிடம் கேட்டார். மயங்கி கிடந்தவருக்கு உதவி செய்ய போக நீங்கள் ரயிலை கோட்டை விட்டீர்கள் இல்லையா? ஆம் என்று சொன்னான் லக்ஷ்மணன். சரி, எனக்கு திருப்பத்தூரில் வேலை இருக்கிறது. அதை முடித்துவிட்டு உங்களை உங்கள் இன்டர்வியூ இடத்தில் இறக்கிவிடுகிறேன், போதுமா அப்படின்னு சொல்றார். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் ஆயிற்று லக்ஷ்மணனுக்கு. காரை ஓட்டி வந்தவர் பெரிய இடத்து மனிதர் போல் தோற்றமளித்தார். காரில் போகும்போதே லக்ஷ்மணின் வரலாற்றை கேட்டுக்கொண்டே வந்தார். திருப்பத்தூரில் அவரது காரியலாயத்தில் இறங்கிவிட்டு சற்று பொறுத்து வருவதாகவும் அதுவரை அவரை லக்ஷ்மணன் ரெஸ்ட் எடுத்துக்கொள்ள சொன்னார். லக்ஷ்மணன் உள்ளே நுழையும் போதே காரியலாயத்தில் காஞ்சி மகானின் பெரிய உருவப்படம் அவரை வரவேற்றது. வணங்கிய பின் ஒரு பக்கமாக அமர்ந்தார். அங்கிருந்த ஒரு சிப்பந்தியிடம் அந்த கம்பெனியின் பெயர் என்ன, தன்னை அழைத்து கொண்டு வந்தவர் யார் என்றெல்லாம் கேட்டார். கம்பெனியின் பெயரை கேட்டவுடன் வியந்து போனார். தான் இன்டர்வியூவிற்கு வரவேண்டிய கம்பெனி அதுதான். வண்டியை ஓட்டி வந்தவர் கம்பெனியின் உரிமையாளர். அவர் வந்தவுடன் லக்ஷ்மணனை விசாரித்து சொல்கிறார், எப்போ பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒருவன் மனதில் இருக்கிறதோ, இதனால் தனக்கு வரும் துன்பங்களையும் அவன் பொறுத்து கொள்கிறானோ, அவன் பக்திமான்களை விட மிக சிறந்தவன் என்று காஞ்சி மாமுனிவர் சொல்லியிருந்ததை நீங்கள் நடந்த சம்பவத்தை விவரிக்கும் போதே புரிந்து கொண்டேன் என்று சொன்ன அந்த நிர்வாகி இன்டர்வியூக்கு வந்த லக்ஷ்மணனுக்கு வேலை போட்டு கொடுத்து விட்டார். இது காஞ்சி மகானின் அருட்பார்வை அல்லாமல் வேறென்னவாக இருக்க முடியும்? அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.